பாஜகவினரின் பிரச்சாரத்தில் பங்கேற்ற அதிமுக முன்னாள் எம்எல்ஏ விஜயகுமார் மும்மொழி திட்டத்திற்கு ஆதரவாக கையெழுத்து. அதிமுக அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்து நீக்கிய எடப்பாடி. பாஜக சார்பில் நடத்தப்பட்டு வரும் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவான இயக்கத்தில் கையெழுத்து போட்ட முன்னாள் எம்எல்ஏ விஜயகுமார் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். பாஜகவினர் அழுத்தம் கொடுத்து வற்புறுத்தி கேட்டதால் கையெழுத்திட்டேன் என்றும், இது குறித்து பொதுச் செயலாளரை சந்தித்து தன் தரப்பு விளக்கத்தை அளிப்பேன் என்றும் முன்னாள் எம்எல்ஏ விஜயகுமார் தெரிவித்துள்ளார். தமிழக பள்ளிக் கல்வித்துறைக்கு வழங்க வேண்டிய ரூபாய் 2152 கோடி நிதியை ஒன்றிய அரசு வழங்காமல் உள்ளது. ஹிந்தி திணிப்பிற்கு வழிவகுக்கும் மும்மொழி கொள்கையை ஏற்றால்தான் நிதி விடுவிக்கப்படும் என ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறி வருகின்றார். இதனை அதிமுக உள்ளிட்ட தமிழக கட்சிகள் கடுமையாக எதிர்த்து வருகின்றன. இந்நிலையில்தான் பாஜகவினர் நடத்திய கையெழுத்து பிரச்சாரத்தில் பங்கேற்ற அதிமுக முன்னாள் எம்எல்ஏ விஜயகுமார் கையெழுத்திட்டுள்ளார். முன்னதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட அறிக்கையில், திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் கழகத்தின் கொள்கை குறிக்கோள்களுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணான வகையில் செயல்பட்டதாலும், கழகத்தின் சட்ட திட்டங்களுக்கு மாறுபட்டு கழகத்தின் ஒழுங்குமுறை குலையும் வகையில் நடந்து கொண்டதாலும், கழகத்தின் கண்ணியத்திற்கு மாசு ஏற்படும் வகையில் கழக கட்டுப்பாட்டை மீறி கழகத்திற்கு களங்கமும் அவப்பெயரும் உண்டாகும் விதத்தில் செயல்பட்ட காரணத்தினாலும் திருவள்ளூர் வடக்கு மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ KS Vijayakumar கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைக்கப்படுகின்றார் என்று கூறியிருந்தார்.